கிறிஸ்துடன். ம். கிறிஸ்து.
முதலாவதாக நெய்வாசல் சோழேஸ்வர இரண்டாவதாக அரசகுடி அருணகிரியா, மூன்றாவதாக தேவகோட்டை மாணிக்க செட்டியார், நான்காவதாக அரண்மனைப்பட்டியை சேர்ந்த குருந்தமூர்த்தி, ஐந்தாவதாக எரிமலை சேத்திமன் செல்லுகிறார், ஆறாவதாக ஈழக்குடிப்பட்டி சங்காபத்தவர், ஏழாவதாக மனசு புகழேந்தி கார்த்திகேயன் கோட்டை அருணகிரி அம்பலம், எட்டாவதாக பெய்யாதநல்லூர் ரவி முகமதா, ஒன்பதாவதாக புதுப்பட்டி இந்திரா மரபு, பத்தாவதாக பாண்டிபத்திர ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமாய்.
ஓட்டு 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 ஓட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அரண்மனைப்பட்டியை சேர்ந்த குருந்த மூர்த்தியா சார்பட்டிக்கா, அரசகுடியை சேர்ந்த அருணகிரியா. முதலாவதாக அரசகுடியை சேர்ந்த அருணகிரியா, இரண்டாவதாக நெய்வாசல் சோழர் கருப்பர் துறை, மூன்றாவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார், நான்காவதாக எரிமலை சேத்துமல் செல்லுகிறார், ஐந்தாவதாக பாலகுடி பெட்டி அரிமலா, ஆறாவதாக கோட்டையூர் அருணகிரி என்ற மனசை புகழேந்தி கார்த்திகேயன், ஆறாவதாக இந்திரா மரபு, ஏழாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசு ராமாய். ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். நடைபெற்று முடிந்த சிறிய மாட்டிலே முதல் சுற்றிலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு தேனி மாவட்டம் கேகேபட்டி முன்னேற்றமார், இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு புதுப்பட்டி கேம்பால் பரலை செல்வி, மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாடு வெள்ளைக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர். நான்காவது பரிசை தட்டி சென்ற மாடு துணையானூர். நடந்து கொண்டிருக்கிற சிறிய மாட்டோடு பெரிய மொத்தம் இரண்டாவது சுற்று மொத்தம் பதினான்கு வண்டிகள். முதலாவதாக திருச்சி மாவட்டம் அரசகுடியை சேர்ந்த அருணகிரி என்ற போட்டியிட்ட சாரதி அருணகிரி. இரண்டாவதாக பெரியாதநல்லூர் ஹபீப் முகமது, மாவிலங்காவலை சேர்ந்த ஆர் எஸ் முருகானந்த மாணவ மாணிக்கம் ஆனந்த ஓட்டியிருந்த சாரதி திருவருத்தாவை கபீர். மூன்றாவதாக கோட்டையூர் அருணகிரி என்பது மனசை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயார். நான்காவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். ஐந்தாவதாக நெய்வாசல் சோமேஸ்வர பர்த்தனை. ஆறாவதாக அரிமளம் சேத்துமல் சிலையனார். ஏழாவதாக வாண்டிபத்திர ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசு ராமார். தற்சமய முதலாவதாக பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது ஆர் எஸ் முருகானந்த மாவிலங்காவையார் வாழமாணிக்கத்தைச் சேர்ந்த ஆனந்தார். போட்டியை இந்த சாரதி திருவிருத்தாவையில் கபியார். கடுமையான போராட்ட பிறகு மீண்டும் முதலாவதாக அரசகுடி அருணகிரி அம்பலம். இரண்டாவதாக மாவிலங்காவையில் முருகானந்த பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது. மூன்றாவதாக கோட்டையூர் அருணகிரி அம்பலம் மனசை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயார். நான்காவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். ஐந்தாவதாக அரிமளம் சேத்துமன் செல்லுவதார். ஆறாவதாக சொக்கலிங்கபுத்தூர் ராமகுமார் நினைவாக சக்தி செட்டிநாடு எதிர்காலம் கருத்துகிறார். கல்யாணம் பண்ண பயந்து கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக கோட்டையூர் கோட்டையூர் அருணகிரி அம்பலம் மனசை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயார்.
ஒரு மாடா காமிச்சிக்க. தானே ஒன்றும் வர மாட்டேன். தானே ஓட்ட ஆரம்பிக்க.
திருப்பிக்கவா?
ஒன்றும் அவசரம் இல்லை, ஒன்றும் அவசரம் இல்லை.
சரவணன். மூன்றாவது வருகிற பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் இரண்டாவது வருகிற பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாவிலங்காவில் ஆர் எஸ் முருகானந்தா பொய்யாத நல்லூர் சதீஷ் முகமது ஓட்டியிருந்த சாரதி திருவிருத்தவையில் சதீஷ். மூன்றாவது வருகிற பெறுவதற்கு அரசகுடி அருணகிரி அமரா. நான்காவதாக பாண்டிபத்திர ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமர். ஐந்தாவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். ஆறாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார். ஏழாவதாக சத்தலிங்கபுது ராமேஸ்வரர் நினைவாக சக்தி. எட்டாவதாக இறைவாசல் சோழசரசர் சுவாமி துறை. ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளை எட்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற நாடு சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் அருணகிரி என்பவர் மனசை மணிக்காலை நாடார் உணவாக காட்சி மூன்றாவதாக அரசகுடி அருணகிரி அம்பரார் ஓட்டி வருகின்ற சாரதி அருணகிரி. நான்காவது வருகிற பெறுவதற்கு பாண்டி பத்திரமா அருமணம் சேத்துமேல் வெள்ளையனாரா சக்தியா தேவகோட்டை மாணிக்க செட்டியாரா? நீண்ட நெடிய போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு கோட்டையூர் அருணகிரி அம்பலம் மனத்தை மணிக்காலை நாடார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாத நல்லூர் சதீஷ் முகமது மாவில்லங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தா. மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் அரசகுடி அருணகிரி அம்பலம். தம்பி தண்ணீரை ஊற்றி.
ஆனால் தண்ணி ஊற்றி போகும்போது பார்த்து போனேன், வேணுங்க தான் ஊற்றி விட்ருவாங்க.
முதல் மாடு கோட்டையூர் அருணகிரி அம்பலம் மனசை புகழேந்தி கார்த்திகேயன். இரண்டாவதாக பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தா. மூன்றாவதாக அரசகுடி அருணகிரி. நான்காவதாக பாண்டிமத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமா சதீசனேசமாரிக்காரு. முதலாவதாக மனசை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயன், கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் குட்டாப்பை அருண் காரடு காத்தான் கோபி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு செய்யாத நல்லூர் ஹபீப் முகமது மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகா நந்தா.
நல்லா போதப்பா.
ஓட்டி வருகின்ற சாரதி திருவருத்தவையில் சதீஷ். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு அரசகுடி அருணகிரி. ஓட்டி வருகின்ற சாரதி அரசகுடியைச் சேர்ந்த அருணகிரி. நான்காவது பரிசினை பெறுவதற்கு பாண்டிபத்திர ஊராட்சி மன்ற தலைவர் சீரா பரசுராமன் நாட்டாணி சூர்யா பிரதான். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. இந்த பச்சை வண்டியை உருவனா தான் சரியா வரும் நினைக்கிறேன். சாரதி திருபுரத்தாவையில் சதீஷ் பெறப்படார். மூன்றாவதாக அரசகுடி அருணகிரி. நான்காவதாக காஞ்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமா. ஆறாவதாக மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி காட்சிகிறார்.
ஸ்ரீராம் பரசுராம நாட்டாணி சூர்யா பிரகாஷ். மூன்றாவதாக அரசகுடியைச் சேர்ந்த அருணகிரி அம்பரம். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது மாவிலங்காவை ஆர் எஸ் முருகானந்தா பாரதமாணிக்கம் ரேகா ஆனந்தான். தற்சமயம் முதலாவதாக மனத்தை மணிக்காடு நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயார் கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பரம்.
வந்துட்டோமே குடிக்கியாரு.
அது வந்து திருப்பிருக்க தம்பி, கொடிக்கு சுத்து விளக்கு இருக்கிறா. கொடிக்கு சுத்து விளக்கு தாரவிகள் போனா கொடிக்கு சுத்து விளக்கு தாம்பாள தட்டு. கல்யாணத்துக்கு போகணும்னா தாம்பாள தட்டு, கல்யாணம் பண்ணா விளக்கு தட்டு வச்சு சுத்து விளக்கு. முதல் மாடு தற்சமயம் கோட்டையூர் அருணகிரி அம்பலம். அதே கப்பா மாலையா முதல் மாடு கோட்டையூர் அருணகிரி அம்பலம் மனத்தை மணிக்காடு நாடா நினைவாக புகழேந்தி கார்த்திகேயா. டீச்சர் இல்லைன்னா போட்டுக்கிட்டா போட்டுக்கிட்டா. முதல் மாடு கோட்டையூர் அருணகிரி அம்பலம் மனத்தை மணிக்காடு நாடு நினைவாக புகழேந்தி கார்த்திகேயா. ஓட்டி வருகின்ற சாரதி இளம் சாரதி அருண் அருண் அருண். இரண்டாவதாக பொய்யாதநல்லூர் பாவலகோவில், மூன்றாவதாக அரசகுடி, நான்காவதாக பாண்டிவத்தனம், ஐந்தாவதாக வேதவத்தை, ஆறாவதாக சொக்கலிங்கபுதூர், ஏழாவதாக புதுப்பட்டி இந்திரா மரபு, எட்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார், ஒன்பதாவதாக புல்லாந்தரப்பட்டி.
ஆ ஓட்டு ஓட்டு.
ஒரு நாள் போடலையா நீரா?
இல்லை இல்லை, அந்த பையன் கீழே வாங்க. அந்த பையன் நெஞ்சில் நல்லா அடினே, நெஞ்சில் நல்லா அடி.
மாடு முதல் மாடு தனியா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது, மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தா. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு அரசகுடிக்கு பெருமை சேர்த்திட அருணகிரி. நான்காவதாக பாண்டிபத்திர ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுடையூரை சேர்ந்த அருணகிரி எம்பலா மனச்சை மணிக்காளி நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திருவிருத்தவையலை சேர்ந்த சதீஷா, அரசகுடியை சேர்ந்த அருணகிரியா. கடுமையான போராட்டம். மெதுவாப்பட்டும் மெதுவாப்பட்டும். இரண்டாவதாக அரசகுடி அருணகிரி. இப்ப மெதுவா நிக்கட்டு பாரு தம்பி, பேர் கேட்டு வர.
மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ,
தற்சமயம் இரண்டாவதாக
மெதுவா போ, மெதுவா போ, நிப்பாட்டு நிப்பாட்டு.
கட்டி குருந்தமூர்த்தி செல்லப்பன் கோட்டை ரவிச்சேவார்
நான் பார்த்துறேன் பார்த்துறேன். ஏ வந்து பிடிக்க போகிறேன்.
புரிஞ்சாச்சுக்க. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு அரண்மனைப்பட்டியை சேர்ந்த குருந்தமூர்த்தி, செல்லப்பன் கோட்டையை சேர்ந்த இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு அரண்மனைப்பட்டியை சேர்ந்த குருந்தமூர்த்தி, செல்லப்பன் கோட்டையை சேர்ந்த ரவி சூர்யா. மூன்று.
செல்ல போட்டோ மட்டும்.
தற்சமயம் முதல் மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா. கோட்டையூர் சிதம்பரம் அம்பல மனச்சை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அரண்மனைப்பட்டியை சேர்ந்த குருந்தமூர்த்தி, செல்லப்பன்கோட்டை கருப்பேதேவர் நினைவாக செந்தில் தேவர், ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் உதயா.
மொத மாடை கவுத்துறேன், மொத மாடை.
மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மாவிலங்காவையில் ஆர் எஸ்.
மொதல் வண்டி தனியாக.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன், நாட்டாணி சூர்யா பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையைச் சேர்ந்த மாணிக்கம் செட்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டின் உரிமையாளர் லட்சுமணன் செட்டியார். முதல் மாடு கோட்டையூர் அருணகிரி அம்பலம் மனசை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயன். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாண்டி பத்திரமா சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையைச் சேர்ந்த மாணிக்கம் செட்டியாரா? கடுமையான போராட்டம். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமனா, தேவகோட்டையைச் சேர்ந்த மாணிக்கம் செட்டியாரா? என்ன முருகாண்டிப்பட்டி விழா கமிட்டியார் இருக்கிறாரே. முதல் மாடு கொடி எடுத்தவுடன் மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் கோட்டையூருக்கு பெருமை சேர்த்துட்ட அருணகிரி அம்பலா பணத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயார். அதனை ஓட்டிச் செல்கின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருள். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் லட்சுமணன் செட்டியார். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மூன்றாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராம குருந்தப்பன். இரண்டாவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணன் செட்டியார், துணைச்சாரதி குருந்தப்பன். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா.
முதல் மாடு தற்சமயம் மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. கோட்டையூர் அருணகிரி என்பதால் மனத்தை மணிக்காடு நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயன். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார், ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் செட்டியார் குருந்தத்தாய். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன், நாட்டாணியை சேர்ந்த சூர்யா பிரசாத், ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா, துணைச்சாரதி சிவா. அண்ணனும் தம்பியும் மாடு ஓட்டுறாங்க. மூணாவது மாடு. நான்காவது பரிசினை பெறுவதற்கு பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது, மாவிலங்காவதர் ஆர் எஸ் முருகானந்த கார்பேட்டு. முதல் மாடு கொடி எடுத்து மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா, கொடியிலிருந்தே தனியா. சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் அருணகிரி அம்பலம் மனசை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயன். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டைக்கு பெருமை சேர்த்திட்ட மாணிக்கம் செட்டியார், ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமணன் செட்டியார், துணைச்சாரதி குருந்தப்பாட். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு பாண்டிபத்திர ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் அரசு ராமர்,
அந்த மாட்டுக்கு போயிடலாமா? போக முடியாது. அந்த மாட்டு மொதல் மாட்டுக்கு போயிடலாமா?
நாட்டாணியை சேர்ந்த சூர்யா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா, துணைச்சாரதி சிவா, அண்ணனும் தம்பியும் இணைந்து மூணாவது மாடு ஓட்டி வர்றாங்க. நான்காவது பரிசினை பெறுவதற்கு ஏழாவது என்று அறிவிக்கப்பட்டு ஓட்டாளியிலிருந்து வேறு ஒரு ஆளா.
அண்ணே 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 தள்ளே.
மூன்றாவதாக பாண்டியபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன். நான்காவதாக பொய்யாதநல்லூர் கபீத் முகமது மாவிலங்காவில் ஆர் எஸ் வந்துருச்சு.
அண்ணா வழிய விடு அண்ணா, தள்ள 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 தள்ள.
யாரும் மாடு மறைச்சிக்காம அரசு ஓட்டிங்க. உள்ளோட்டி எந்த பேருமே கவனம். முதல் மாடு கோட்டையூர் அருணகிரி என்பதும், இரண்டாவது வருகின்ற தட்டி சென்ற மாடு தேவகோட்டை, மூன்றாவதாக பரிசினை தட்டி சென்ற மாடு தேவகோட்டை, மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன், நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு பொய்யாதநல்லூர் கபீத் முகமது. அது போட்டோம்.